அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
தலையை மைய தடவை நலம் தடவைனா சுத்தம் சுத்தனபடியே நம்ம தூங்க முடியல நைட்டு புள்ள. அவாவே எப்படி ஒருத்தன் கூட பண்றான்னு தெரியல. இந்த டாபர் வந்தாலும் வந்தா எவ்வளோ போடா.
ஏன் ஒரு மாதிரியா பேசிக்கிறா?
பின்ன என்ன பின்ன நீ ஏன் அவ்வளோ மைய தடவி விட்டுட்டு இருக்கிற?
டப்பால் இஞ்சி வாத்தி ஆடி விட்டா என்ன பண்றான்?
ஏ நைட்ல சத்தியமா சொல்றேன் தூங்கவே முடியல என்னால.
சும்மா விட மாட்டேனானா? ஐயோ, நான் மொத்தத்தை வேற தாடி விட்டேன், எனக்கு தெரியாது எனக்கு.
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா?
என்ன சொல்லு?
இங்க வா, போயிட்டு அந்த படிக்கு சந்தில படுத்துன்னு தூங்குறேன்.
படிக்க சந்தில் ஆ நான் அங்கே தான் தூங்குவேன்.
ஆ
என்ன அங்கே வர்றேன்?
டேய், இந்த மாதிரி ஏடா கூடமா எதுனா பண்ண அப்புறம் அசிங்கமா கேட்பேன்.
நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன்.
நான் என்ன சொல்றேன், நான் படிக்கல தூங்குறேன், அந்த ஆளுக்கிட்ட உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டல் போயிடுறேன்னு சொல்லிடு.
ஆ ஆ ஆ ஆஸ்பத்திரி போய் நீ ஏய் அதுக்கு அங்கே வந்தா நீ என்ன நான் நடிக்கிறதுன்னு தெரியாது இது பண்ணிக்கிறா?
வேற ஏன் திரும்ப என்ன வேலை கொடுக்குறானா?
ஆமாம், உனக்கு ஓய்வே கிடையாது, உனக்கு வேலை தான் மொத்தம்.
ஐயோ இப்போ என்ன வேலையா?
மன்னர் எப்படின்னா போட்டாலும் சொல்லிக்கிறாரு.
ஏ கிழவன்டா பாவம்,
கைவனா அதுக்கு என்ன பண்ண சொல்கிறான்? அந்த ஆள் சொல்லி அமிச்சான், போட்டாலும் சொல்லி.
எப்படி போய் போட்டு தள்ளுவ?
எப்படி போட்டாலும்னா நீ என்ன பண்ணுறது? எப்படி போட்டாலும் ஆ எனக்கு இப்போ தான் ஐடியா வருது.
என்ன ஐடியா?
இந்த மகாராணி அப்பப்போ மன்னனுக்கு பால் எடுத்து போய் கொடுப்பாங்க, அவரும் குடிச்சிட்டு பத்துக்குவார்.
ஆ இந்த வயசுல இன்னும் பால் குடிக்கிறான்.
ஆ என்னன்னு தெரியல, குடிச்சு கிடக்குது அது. ஆ கொஞ்சம் நோண்டி விட்டா போதும், எல்லாத்தெல்லாம் குடிச்சு கிடக்குது அது.
ஆ
ஆ நானும் சும்மா விட மாட்டேன், நோண்டிக்கினே தான் இருப்பேன் நான்.
ஆ
பார்க்கலையே நீ, ஆ நீ பார்க்கல, அவங்கள பார்த்தாங்க.
ஏன்? சரி சரி, ஏதோ ஒன்று ஒன்று.
சரி அந்த வீடு.
ஆ
அதனால் என்னைக்குன்னா பால் எடுத்து போக சொல்லும், நம்ம பார்த்து அந்த பாலில் விஷத்தை கலந்துட்டா மகாராணி மேலே போயிடும், பயிலாம் நம்ம தப்பிச்சிடலாம்.
ஆ
எப்படி ஐடியா?
ஏ இதுக்கு தானே ஒன்று வச்சுக்கிறேன்.
என்ன
என்னடா அந்த ஆளுக்கிட்டே போய் சொல்லிட வேண்டாம்.
விஷயங்கிறன்னு
டே டாபரு அந்த யோ ஐயா
வேணாம் வேணாம், தேவடியா சொல்லாதா. அந்த ஆள் ஆகும்னா கோல் தூக்கிறான்.
என்ன வந்த?
ஆ மந்திர கோலை உசு உசுன்றான் அந்த ஆள். ஆ ஆ ஆ ஆ
நான் என்ன சொல்றேன், அதுக்கு சொல்லல. அந்த ஆளு நம்ம போட்டு தள்ளிட்டு அந்த பொம்பளை மேல போய்
ஆ அதே தான். ஆனால் அந்த அம்மா ப அதான் தெரியல, நம்ம பாலை பண்ணிக்கினே இருப்போம்.
எந்த நேரத்துக்கு எத்து போவா?
எப்போனா பாலை கீழே வைக்க சொல்ல அதை ஊற்றிடுறோம்.
ஆ
ஆமாம், ஏன்னா கையில் வச்சு ஊற்ற முடியாது, நம்மளை பிடிச்சிவாங்க.
ஆ பாட்டில் வேணும், விஷ பாட்டில்.
பாட்டில் தான் நான் வாங்கி வச்சுக்கிறேன் ரெடியில் எல்லாம்.
இதெல்லாம் எல்லாம் அந்த ஆள் கூட இல்லை.
என்னங்கிற மொத்தங்குது என்கிட்ட இல்லாத பேதி மாத்திரை வேணுமா தரேன், வசதியாக இருக்குது இடம் பின்னாடி.
டே ஆஹா, எனக்கு இப்போ நிஜமாவே சொல்ற தலை வலிக்குது, ஒரு மாத்திரை இருந்தா கூட.
தலைவலியா?
ஆ
தலைவலிக்கு மாத்திரலாம் கிடையாது,
அதுக்கு என்ன பண்றது?
அதுக்கு தூக்க மாத்திரை தான்.
தூக்கு மாத்திரை போட்டா செத்துறதுக்கா?
தூக்கிங்க கிடப்போமா? ஓ இதுவா முக்கியம்ப்பா, புதுவா முக்கியம், வசதி தானே முக்கியம்.
சரி சரி, இல்லை இருக்குதா. ஆ
வேணாம் எடுத்துன்னு வரம்போ போ.
பால் கொண்டு வந்துட்டேன். ஐயோ பழம் வந்துட்டுனே.
ஏ குட்டி ஓடியா ஓடியா.
டேய் நம்ம ஏட்டு போ, ஏட்டு போ, ஏட்டு போ.
என்னடா ஒரே நாத்தம்.
மோசமா
என்னடா அது நான் நான் பாத்ரூம் போகும்போது சொம்பு தூக்கி போற மாதிரி தூக்கி போறேன்.
ஓ இது வந்துமா பயமான வருஷம் வந்து. ஆ அப்புறம் நம்ம போட்டோம்னா என்ன பண்ணுச்சா? நீ வராங்களேப்பா, நான் ஊத்துறேன்.
உன்னையா ஏ என்ன பார்க்க சொல்ற?
என்ன பார்த்தா அப்ப நீ ஊத்து, நான் பார்க்குறேன்.
இல்ல நானே தான் பாக்குறேன்.
ஆ சுற்றிட்டு பாரு, எங்கன்னா விசிடி கேமரா இருக்குதானு.
என்ன கேமரா?
என்ன விசிடி கேமரா?
பிசிடி இல்லடா, சிசிடிவி.
சிசிடிவி. அடப்பா ஐயா, மாத்திட்டு இருக்கிறாங்கம்மா.
இல்ல இங்க எங்க இல்ல லைட்டா.
ஊத்துட்டா ஊத்துட்டா, பாரு பாரு பாரு.
அத்தா என்னங்க பால் குடிங்க.
கற்பகம்,
என்னங்க
பிடிவாதமாக பால் கொடுக்கிறாய். இப்போது நான் கொடுக்க குடிக்க மறுத்தால் உனக்கு மனசு வேதனைப்படும். நீ கொடுக்கும் பாலை குடிக்கிறேன்.
எனக்காக இந்த பாலை குடிங்க.
உனக்காகவே உயிர் வாழக்கூடியவன்.
ஆமா.
என்ன தெரியுமா, இருந்த போதிலும் என் அக்கால் பெற்ற மகள் அல்லவா, எனக்காக வாழ வந்தவள். நீ கொடுக்கும் பாலை குடிக்கிறேன். ஆனால் ஒன்று, இந்த பார்க்கின்ற முகம் இதுதான் கடைசி என்று நான் நினைக்கிறேன்.
என்னங்க சொல்றீங்க?
என் மனதுக்கு அப்படிதான் தெரிகிறது.
அப்படியா?
கண்ணி கொடு பாலை.
அப்படிலாம் சொல்லாதீங்க, பால் குடிங்க.
ஐயோ ஐயோ
ஐயோ.
அவன் ஓப்பன் சேர்த்துக்கிறான்.
மாமா என்னங்க
போயிட்டீங்களா ஐயா?
என்னங்க எழுதுறீங்க?
டேய், உங்க ஒப்ப சேர்த்துட்டு இருக்கிறாங்கடா.
எழுது பாருங்க என்ன அத்தா.
போனா போட்டும் போடா. அடாப்பா, நான் ஓவரா தாடி விட்டுக்கிறேன்ப்பா, எதுவுமே தெரியல அவனுக்கு.
அத்தா எழுது பாருங்க அத்தா. என்ன எப்படிலாம் என் கூட இருந்துட்டு போயிட்டு எப்படி அத்தா மனசு வருது அத்தா?
யா என் பேரா
கேஆர் விஜயா.
என்ன அனாதை விட்டீங்களா அத்தா?
ஆமா, கலா.
எழுதுருங்க அத்தா. அத்தா பொட்டெதற்கு பூவெதற்கு பூசு மஞ்சள் தான் எதற்கு பட்டு விட்ட மரமான நீ
எல்லாம் தேத்துற பாவி. நானா தான் கேக்குறேன்.
ஆவா.
பாவி சுகம்
பாவி ஒரு சுகம் காணனி நானே, பாவி ஒரு சுகம் காணனி.
நான் பாவி ஒரு சுகம் காண.
பொட்டெதற்கு பூவெதற்கு பூசுமையத்தான் எதற்கு, பட்டிவிட்ட மரமானே நானே, பாவி ஒரு சுகம் காணனி நானே, பாவி ஒரு சுகம் காணனே.
முந்தாள் புண்ணி எடுத்து
பொட்டதற்கு பூவெதற்கு
மை வாங்கி
ஓ மாமா
பூசு மஞ்சள் தான் எதற்கு?
ஓ
பட்டுவிட்ட மரமானனே நானே பாவி ஒரு சுகம் காணனே,
டேய் உங்க அப்பா செத்து போட்டாங்கடா.
நான் பாவி ஒரு சுகம் காண.
நானே பாவி ஒரு சுகம் காணனே.
இவன் என்னத்துக்கு எடுத்து வச்சு போட்டாங்க? யாருக்கா தலைவர் தூங்கிங்கிறா? எப்போ வந்து போனாரு அவரு? சரி என்ன தாண்டி வருவார் இரு.
காலங்கள் உள்ளவரை கண்ணியரு யார் குழுந்த?
காலங்கள் உள்ளவரை கண்ணியர்க்கும் யாருக்கும் இந்த,
காலங்கள் உள்ளவரை
அட போடா.
கண்ணியர்க்கும் யாருக்கும் இந்த
வேண்டாமடி.
கோலம் வர வேண்டாமடி, கோலம் வர வேண்டாமடி. பொட்டதற்கு பூவேதற்கு பூசுமையத்தான் எதற்கு, பட்டுவிட்ட மரமானனே நானே பாவி ஒரு சுகம் காணனே, நானே பாவி ஒரு சுகம் காணனே.
பட்டி நான் ஒரு சுகம் காண. ஐயோ அத்தா,
பட்ட அடையும் எதற்கு, கட்டான உடல் எதற்கு,
கேட்டியா? கேட்டியா? என்ன இப்படி பட்டாட? என்ன இப்படி வர? பட்டாடை
கட்டான உடல் எதற்கு,
பாவி என்னை விட்டானடி.
என்னை
கண்கலங்க விட்டாரடி, என்னை கண்கலங்க விட்டாரடி.
கண் கலங்க விட்டார்.
பொட்டதற்கு பூவேதற்கு பூசுமையத்தான் எதற்கு, பட்டுவிட்ட மரமானே நானே பாவி ஒரு சுகம் காணனே, நானே பாவி ஒரு சுகம் காணனே.
பொட்டதற்கு பூவெதற்கு பட்டு பாவி ஒரு சுகம் காண. நான் அத்தா மாமா என்ன
அப்பா எழுந்துருங்கப்பா. இது
அங்க எங்கன்னு பார்த்தேன்,
பாருப்பா,
என்னப்பா உங்களுக்கு என்னப்பா ஆச்சு இது?
கண்ணுல நோண்டிருப்பான். அப்புறம் கேட்காத கேள்வி கேட்பேன்.
ஐயோ அப்பா, ஏண்டா
தாத்தா ஆ
எப்படிலாம் இருந்த மாமா?
என்னுடைய அப்பா நல்லா தாண்டா இந்த என்ன?
அம்மா நல்லா தாம்மா இருந்தாரா? நான் கூட பார்த்தேன், நல்லா தான் பாவம். அது குழந்தையோ போ.
மாமா.
ஏமா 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 வா வா வா, மாறு கூட அடிச்சுக்கலாம்.
ஓ ஓ என்ன வாய ஏச்சி,
ஏய், நான் இங்க என்னடா கேட்டுக்கிறேன்? அவளா கூட என்னடா எங்க
என்னம்மா
ஓ என்ன வாய வச்சு மண்ணா,
அப்பாக்கு?
நான் வாய் வச்சேன்.
ஓ என்ன வாய வச்சு ப்ரோ,
ஏய்,
இதா தம்னு பாவம்.
எங்க அப்பாக்கு என்னடா ஆச்சு? நல்லா இருந்தாரு.
அம்மா நல்லா தாம்மா இருந்தாரா?
இப்ப கூட பாத்துடா, நல்லா இருந்தாரு.
என்ன பிரச்சனை தெரியல.
ஓ மண்ணா, ஓ என் மண்ணா.
ஏ தம்னு செவடியா
உன்னை யாரு அழிவு சொல்றது?
கஷ்டமாக்குதுங்க, மனசு கஷ்டமாக்குது.
அங்க பார், இங்க பார்.
கஷ்டமா
ஐயோயோ,
விசிடா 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 மொத்த முடி வாட்டு இசிட்டான்.
அத்தா,
இசி கராசு ஆகல பாத்தியா உங்க அண்ணன் நிலைமை பாரு.
என்னங்க எழுந்து பாருங்க.
என்ன எங்க அப்பாவுக்கு என்னடா ஆச்சு?
ஓ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருந்தாரு.
முதல்ல தூக்குங்கிறா.
லாஸ்டா என்ன ஆச்சுன்னு தெரியல. ஐயோ நாற்று வேற அடிக்கப்பா. எப்பா குடுப்பா, நாற்று அடிக்கிற முதல்ல பணத்தை அடக்கலம் பண்ணுவோம். ஆ
அத்தா, ஐயோ.
இது பாருமா, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. அவர் லாஸ்டா என்ன சாப்பிட்டாருன்னு நம்மளுக்கு தெரியாது. நல்லா தான் இருந்தாரு.
ஏன்டா என்னடா சாப்பிட்டு பால் தான் சாப்பிட்டு பாரு.
தெரியல, அம்மா தான் பால் எடுத்துன்னு வந்தாங்க.
உங்க அம்மாவை கேளம்மா.
அம்மா, அப்பா என்னம்மா சாப்பிட்டாரு?
எங்களை
அப்பா பால் தாம்மா குடிச்சாரு.
பால் குடிச்சா கூட யாரா சாவாங்களா?
தினந்தோறும் பால் கொண்டு போவேன். அந்த பால்
என்னடா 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 தனியை முடிச்சவன
ஐயோ ஐயோ ஒரு வாசனை வந்து நான் கலந்து வச்சுக்கிறாங்க இதுல. ஆமா
என்னடா ஒரு மாதிரி நீ குடிச்சு பாரு,
இல்ல இல்ல இவரு தெரியும், இவர் வைத்தியம் தான். யார் நான் ஏன் குச்சிப்பா என்ன போய்ப்பா. இவர் வைத்தியம் தான். ஒரு நேரத்துல இப்பதான் வைத்தியம் இப்ப விட்டாரு.
குடிச்சு பாரு, ஊத்து ஹலோ,
பா நல்லா மோந்து பாரு, என்ன
நான் என்ன சா வச்சிருவோம் போல
நல்லா
இருக்குது பாரு.
தெரியுமா?
மோத மேல குடிச்சு பாரு. என்ன
ஐயோ அப்பா,
ஐயோ
என்னடா பாலி பாலையேத்தா இதெல்லாம் டே.
எனக்கு ஞாபகம் மறதியா போச்சு. இல்ல ரொம்ப நாள் ஆச்சு.
என்னடா சனியனுங்களை கண்ணு தெரியாதவன் காது கேட்காதவன் என்னடா ஹேண்டிகேப் கம்பெனியாடா இது?
மோ இதுல ஏதோ பெசம் கலந்துக்கிறாங்க.
போட உள்ள
இதுல விஷம் எப்படா நான் கண்டுபிடிக்கிறது?
மோ கலந்துக்கிறாங்கம்மா, தெத்துமா வாத்திரம் பாருமா.
அப்படியா?
இதனால தான் அவர் சேர்த்துக்கிறாரு.
பாத்தியா அம்மா எதுக்குடா விஷத்தை கொடுக்க போறாங்க?
அண்ணா நோ கொஞ்சம் குச்சி காட்டு
ஏன்னா எங்களை கட்டுறா அவங்களுக்கு நாங்க என்ன குத்தமா?
ஆ எல்லாம் குடிச்சா நான் சேர்த்து விட மாட்டேனா?
என்னடா எடுப்பதா?
அப்பா என்ன தம்பி
அப்படின்றா. சரி உள்ள எங்கன்னா ஊத்து பாப்பா.
அம்மா, நீ கொடுத்த பால்ல தான் விஷம் கலந்து இருக்கிறாங்க,
ஐயோ, அப்படி ஒன்று கிடையாதும்மா. நான்
வேற யாருமே எதுவுமே கொடுக்கலையம்மா.
இல்ல இல்ல ஏமா எனக்கு இப்ப தெரியும்.
டேய் நீ கரெக்ட்.
இல்ல இல்ல எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஏய் இல்ல இல்ல நீ தப்பா சொல்ற.
ஆ
அந்த அம்மா அப்படி கிடையாதுடா.
ஆ இல்லம்மா நான் சொல்றேன், இது எப்படி நடந்திருக்குன்னு எனக்கு தெரியும்.
என்ன போய் சொல்லி கிடக்குற நீ?
என்ன எனக்கு கொஞ்சம்
ஏன்னா இந்த அம்மா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே ஒரு பையனை லவ் பண்ணிருந்துக்கிறாங்க.
ஆ சரி, அது மேல சொல்லாத எங்க அம்மா.
மோ தம்னுருமா அரண்மனைங்களே ஆள் சொல்ல அந்த பையன் வந்து வந்து போவான் ஒருத்தன்.
ஆ
அவனை நிறைய நேரம் பேசியிருப்பாங்க இவங்க.
ஆ
இப்போ அவன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா ஏதோ பிளான் பண்ணிக்கிறாங்க.
ஏன்டா இதெல்லாம் ஏன்டா எங்க கிட்ட முதல்ல ஆரம்பத்தில் சொல்லல?
சொன்னா ஏன்னா வம்பா போடுமா.
ஆ
ஆ அது எப்படி ஆதாரம் எல்லாம் சொல்லுவா?
இப்போ ஆதாரத்தோட மாட்டிக்கிட்டாங்களா?
ஆமா எனக்கு தெரியும், அதனால நான் சொன்னேன் நான். அப்புறம் உங்க விஷயம், அவங்க தான் ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாம் பிளான் பண்ணிக்கிறாங்க.
அதனால எங்க அப்பா வயசாயிட்டாருன்னு சொல்லிட்டு ஆ
போ தள்ளிட்டு இந்த நான் அரண்மனை எடுத்துக்கலான்னு. ஆமா ஒன்ன கேட்டு பாருங்க.
மகளே,
கேளுமா.
ஐயோ அந்த ஆள் சொல்றது உண்மையா இருந்தா கூட அவன் ஒரு அறியாத பையன், அவனோட புடிச்சு கூட வச்சுக்கிறோம்.
அப்படி ஒன்று.
அவனோட பார்த்து கேட்டு பாருங்க.
யாரு?
குட்டி பாப்பாங்க
ஆ ஹலோ வாப்பா.
ஐயோ
திருடுங்க போனது எப்படி வருது பாரு.
ஏய் காங்கர்லயே வராப்புல இருக்குதுடியே.
ஏங்க வாடா இங்க.
யார் இந்த ஆளு?
இந்த அம்மாவுக்கு உனக்கு என்ன சம்மதம் சொல்லு.
முள்ளால பாரு.
டேய் பீட தூக்கத்துல வந்துக்குது பாரு.
மூதேவிலேயே வந்துக்குது இது.
சொல்லுப்பா, பால் வராத சொல்லு.
மாதிரி வச்சது.
நானும் நம்ம லவ் பண்றோம்.
ஆடா பாவி, லவ் பண்ண அடி பாவி, நீ நல்லா இருப்ப நீ.
என்னம்மா அப்புறம் என்னம்மா நாங்களா போய் சொல்றோமா?
எங்க அப்பா உனக்கு என்னடி துரோகம் பண்ணாரு? அநியாயமா எங்க அப்பாவை கொண்டு பாவி.
மோ அவருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிறேன்
ஏய், உனக்கு என்னடி குறை வச்சாரு?
தாயம்மா நம்புறேன்.
பணத்துல குறையா, நகையில குறையா, சொத்துல
என்ன இரநூறு ரூபாய் தானே
இரநூறு ரூபாய் வரை கேட்டான்.
குறையா, அரண்மனையில குறையா?
அது கேட்பான்.
முண்டை, நீ நல்லா இருப்பே, நீ நீ நாசமா போயிடுடி.
எட்நூறு ரூபாய் எனக்கு தேவையில்ல.
எங்க அப்பா ஏய் சி, அம்மாவா அம்மா ஆரம்பத்துல சொன்ன மேனா
அம்மா பேச்சு கேளுமா. அம்மா அப்படி கிடையாதும்மா.
அவ்வளோதான் எப்பவுமே ஆச்சுங்க.
மினிக்கு பேர் மினிக்கு இருக்கும்போது நினைச்சிட்டு நீ பத்து பையனை பாப்பணும்.
எல்லாம்
இது ஒரு குழப்பு, இது ஒரு ஜென்மம், இது ஒரு எலும்பு உனக்கு.
குடும்பத்தை கலை வேண்டுமா? எங்களை பார்த்து தெரிந்து
நானா
அடி பெல்லி, நீ நல்லா இருப்பே, நீ நீ நாசமா போடுடி, நீ அழிஞ்சு போடுடி, நீ அடி தேவடியா, அடி தாசி, அடி வேசி, என் குடும்பத்தையே அசிங்கமா.
கொள்ளுங்கள். ஒரு குடும்பத்தை எப்படி கலட்சம் பண்ணாங்க
நீ நல்லா இருப்பே, நீ நாடு.
அப்படி பேசாதம்மா.
போடி போடி அப்பாலே தேவடியா முண்டை, குடும்பத்தை அழிச்சடி.
போட்டு சாத்துங்க, பார்த்து கொள்ளுங்கள்.
நீ நல்லா இருப்பே, நீ அழிஞ்சு போயிடுடி.
குடும்பத்தை அழிக்க வேண்டுமா? எங்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள்.
அண்ணா, இந்த பாவி நம்ம அப்பாவை கொன்னுட்டாங்க அண்ணா, வாடா போலாம்.
அம்மா
ஐயோ
போனா போட்டோம் போடி.
பாவி, என்னடா தங்கச்சி தள்ளி விட்ட?
அட பாவி, தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டானே.
அண்ணா வா அண்ணா போலாம். அப்பா ஐயோ ஐயோ சரி போட்டுறேன்.
கலா
நான் தங்கச்சிடா நானு.
சொல்லிட்டு ஓவரா
ஏன்?
எங்க அண்ணனுக்கு என்னம்மா ஆச்சு? உங்க கூட தானே இருந்தாரு எங்க அப்பா.
ஐயோ அம்மா,
தாலியத்தை போய் பண்ண பாரு எல்லா வேலையும். என்ன பண்ண சொல்றேன் நான்?
ஏம்மா ஒன்னும் இல்லம்மா, இவர் கொஞ்சம் இதுவாயிட்டாரு.
ஆ கை இடம்மா, அவர் இன்னொருத்தர் வீட்டுக்காருமா.
அது புடியில நின்னுங்கிறாரு.
ஐயோ கை அப்படி
நீ எங்க இருக்கணுமோ அங்க இருமா, கொஞ்சம் தள்ளியே இருமா.
புடியில அப்படி இல்லம்மா, புடியில நின்னுங்கிறாரு. இல்லைன்னா கீழே வந்துருவாரு.
கை இப்படி இப்படி.
ஆ
ஐயோ பாத்தியா என்ன மேடம், என்ன லூசா மென்டலா மேடம்?
மேடம்னா விலை காசுமா
அப்ப இவங்க
பொம்பளை.
அது என்ன என்ன கூட எல்லாம் காட்டி பிடிக்கிறேன், ஒன்னு மட்டும் அமைதியா நிக்கிறாங்க அண்ணா.
ஐயோ நான் சொல்றது அப்படி கேப்பாருமா.
ஆ ஆட்டி வச்சுக்கிறியா?
ஆ ஆ ஆட்டிலாம் நீங்க வைப்பீங்க.
ஆ
நான் என்ன சொல்றேன்னா இவரு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிட்டாரு.
எப்படி?
இது உங்க அண்ணா அண்ணி இருந்தாங்கல்ல, அதான் ஏதோ பண்ணிட்டு தப்பு பண்ணிட்டு போயிட்டாங்களாமே.
ஆமா, அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. எங்க அண்ணி ரொம்ப நல்லவங்க.
என்னடி அவ புறாடு வேலை பண்ற, அவெல்லாம் நல்லா பண்ற, எனக்கு நான் நான் சொல்ல மாட்டேன்.
சொல் சொல்ல வேண்டியது வரையும் சொல்லுங்க. என் குடும்பத்தை பத்தி கேவலமா பேசாதீங்க.
அதான் ஏதோ அவளுக்கு இது வந்துச்சாமே.
நோய் வந்துருச்சு
ஐயோ கரமோ என்னவோ,
அது மாதிரிலாம் சொல்லாதீங்க. அடுத்தவங்களை கேவலமா நினைக்காதீங்கம்மா.
நான் நினைக்கலம்மா, உண்மைதான் சொல்றேன் நான்.
ஏங்க யார் நினைச்சாலும் ஈரமாவும், அது எனக்கு தெரியும்.
சரி சொல்லுமா.
நடிக்கிறதுனா என்ன போட்டு நினைச்சுக்கிறாங்க இங்க.
நீ தான் சொன்னீங்க, நீ நினைக்கிற நான் நினைக்கிறேன்.
எங்க அண்ணனை புட்ரி. ஐயோ தலா.
அவன் வேற விட மாட்டான் பழகுறான்.
அதனால அந்த நோய் வந்துச்சாங்காட்டி இவருக்கு மனசு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, கொஞ்சம் மென்டல் மாதிரி ஆயிட்டாருமா.
ஆ ஐயோ பைத்தியம் முடிச்சிச்சா?
அது ரொம்ப பைத்தியம் இல்லை, லைட்டா.
அது எங்க பிடிச்சிச்சு? நாங்கள் தான் பிடிக்க வச்சோம்.
ஐயோ
ஆனா யார் மேலன்னு கேட்டா கலா கலான்னு கிடப்பாரு.
கலானா யாரு?
அது ஒரு ஆன்ட்டி நல்லா அழகா இருப்பாங்க.
எங்கேயோ போய் கூ
அம்சமா இருப்பாங்களா?
ஆமா.
அண்ணா அண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி ஆயிட்டாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு அண்ணா.
கால் வேச கூப்பிட்டு
உங்களுக்கு மனநிலை சரியில்லை ஆயிட்டீங்களா?
ஐயோ அவங்க கிட்ட பேசாதம்மா, கட்டி கட்டி பிடிப்பாரு, போயிடு.
ஏன்
மா நீ நீ நீ
நீ என்ன பண்ணு
யாருன்னா கூட பேச
நீ போமா, அவங்க பார்த்துவாங்க, நீ போமா.
ஏம்மா, சொந்தக்காரங்களாம் அப்படின்னா ஃபோன் பண்ணி சொல்லு, காரியம் எனக்கு கரமாந்திரம் பண்றதுல சொல்லி வைப்போ.
ஆ
எல்லாமே எடுத்து செய்யறவரு எங்க அண்ணன் இங்க வந்து நின்று கிடக்குறாரு சேலையா.
நான் பாத்துக்கிறேம்மா, எல்லாம் நான் பாக்குறேன் போ.
உங்க அண்ணனு செய்தா இவங்க நீ பார்த்துக்க போ.
அடி பாவி, என் குடும்பத்தை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கி எங்க அண்ணனையும் மென்டல் லூசு கீழே ஆக்கிட்டு அடி பாவி. நல்லா இருப்பே நீ. ஏ மம்டி ஆட்டம் பெல்ல வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அக்குறம் பண்ணி தாலி அறக்கம்.
அதுக்கு தான் சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது சொன்னாரு.
ஏண்டி ஒரு நாள் ஒரு நாள் அம்மாவை நினைச்சு பாப்படி.
ஒரு பிரச்சனைலாம் வரும்.
சை நீ நடி இருக்கு.
எங்க கேட்கறாங்க நம்ம பேச.
அம்மா வாடி, அம்மா வாடி, நீ தேவடியா பொண்டை, நீ நல்லா இருக்க மாட்டே,
அடிக்காதடி.
ஏம்மா விடுமா, தொண்டை கட்டிக்குது உனக்கு வேற, சண்டை போறதுன்னா நல்லா இருக்குது உனக்கு.
நீ நாசமா தடி போ. ஏய் இவளை என்ன பண்ணும் ஏது பண்ணு, இவளை அடிச்சு நாட்டை விடு தொழில் கொலை பண்ணியோ இந்த இதில் வாடி இது இது பண்ணுவேன். இவளை கொலை கூட பண்ண நான் என்ன ஏதுனாங்க.
கலா
ஐயோ எப்பா நீ காலா காலா நீ ஓடியாது ஏறுற.
எவன் வேற நான்
நீ என்னென்ன பண்ணு, நான் கேட்கவே மாட்டோம்.
ஆ
அடி போடி
கெட்டதே தெரியாது.
அம்மா அறியாத பொண்ணு அடிப்போ.
மகனே.
ஐயோ மகனே போ அடி போ.
மகனே, நான் பெற்ற செல்வமே.
என்னங்க என்னங்க?
என்னக்கா என்ன?
ஐயோ உங்க அம்மா இருக்காங்கல்ல, உங்க சித்தி.
ஆமா,
ஐயோ அவ இல்லாதெல்லாம் பண்ணி வச்சுக்கிறாங்க.
ஏன் என்ன என்ன நடந்தது?
நீ போதில் இருந்தல்ல, அந்த பொம்பளை என்ன பண்ணா, ஒப்பனுக்கு வசத்து வச்சு சா வச்சிட்டா.
ஆமா, ஆ
ஆ அப்ப
அப்பா செத்துட்டாரா?
செத்துட்டு பாவம்.
செத்தாரு. உன் பாரு கட்டுனே செத்தாரு.
நாங்க போய் ஏமா இந்த மாதிரி கொலை பண்ணிட்டோம்.
எங்க இருக்கிறாரு சொல்ல வேண்டியதானே?
இப்போ தான் போய் ஏய் சே, அங்கிட்டு போய் என்ன பண்ண போற?
சுடுகாட்டில் இருக்கிறாரு. போலாமா? சும்மா காட்டிட்டுன்னு வரத்தான்.
ஆமா, எங்க அப்பா எப்படி செத்தாரு?
ஐயோ அப்படித்தான் என்ன எப்படி
அப்படித்தான் செத்தாரு. அவன் ஓம்னா கேட்குறான், இந்த மாதிரி இப்படி வரணும்னா
இந்தம்மா இந்த உங்க சித்தி இல்ல சித்தி.
ஆமா, எங்க சித்தி.
ஓ ஆ
அஜாச்சி பெல்லு.
அவங்க என்ன
பட்ட பேர் அது. சரி. ஆ
அவங்க என்ன பண்ணாங்க, பால்ல விஷத்தை கலந்து சாவடிச்சிட்டாங்க.
ஆ வசம்.
வருஷமா
ஆமா ஏன் மேடம் இந்த மாதிரிலாம் பண்ணீங்க நான்
ஆமா
நீ கேட்டீங்க.
கேட்டேன். அதுக்கு நான் ஒரு பையனை வச்சுங்கிறேன், அதனால தான் இந்த மாதிரி பண்ண யாருக்குன்னு சொல்ல போறேன்னு சொல்றாங்க அந்த பொம்பளை.
மே ஆ எங்கிட்ட எங்களை மிரட்டுறாங்க, எங்களை மிரட்டுறாங்க.
ஐயோ நான் ஆ
யார் உங்களையா?
வேலைக்கு வந்து நீங்களா செய்யறீங்களே, எங்களை ஆட்சிக்கு பாப்பா செத்தாப்பா.
இவனை கூட அப்படி கேக்குறாங்க.
என்ன தெரியுமா நாங்க இப்படி ஆச்சா?
நான் ஐயோ, உனக்கு மனநோய்க்கு மருந்து தந்த தெய்வம் நீங்க.
ஐயோ ஐயோ எல்லாம் இவனே போட்டு அவன் வேற காயில
நீங்களும் நானே கிடையாது. ஐயோ தெய்வமே.
அட பாவி, என்னடா ஆச்சு உனக்கு மகனே?
ஃபுல்லா மருந்து குத்துறீங்க வேற காலில் இருக்கிறாப்பா.
ஏய்
சரி சரி என்னப்பா செய்யுங்க, ஏந்துக்கவே
ஐயோ அடி
கலா, கை கொடு கலா.
முடியல.
பாவி, என்னடி செய்த என் மகனே?
கலா, இப்ப நான் நான் என்ன பண்ணணும்?
ஐயோ உங்க ஒப்பனை உன் பையனை வேற செய்யறாங்கடி சனிய.
இப்ப செய்வான் பாரு உன் புள்ள உனக்கு.
நான் என்ன பண்ணணும்?
ஒன்னும் இல்லைங்க, நான் சொல்றதை மட்டும் செய்.
என்ன
அவை நான் அசிங்கமா ஒரு வார்த்தை பேசினா தாங்க முடியல.
உன்னை பார்த்தா?
ஆமா
தேடியான்னு கேட்டுடா.
ஏய், உன்னை பார்த்து தேடியாங்க.
ஆ அந் ஆமா அந்த வார்த்தை என்னால சொல்லக்கூட முடியல.
எங்க அம்மா தேடி உன்னோட தாவுமா பாவு.
தெய்வம்டா, தெய்வத்தை பார்த்து தேடி. நீ போ, நீ போய் ரெஸ்ட் எடு. நான் வரேன்.
அவங்களும் என்ன பண்ண போற?
நான் என்ன பண்ணணும்?
வேணாம் எதுவும் பண்ண வேணாங்க. அடிலாம் அடிக்காத உதைக்காத எதுவும் பண்ண.
அவன் வீடு கட்டி பூசெல்லாம் பண்ணிவிடுவான். வா நம்ம போயிடலாம்.
அடிச்சு நாட்டு விட்டு விரட்டுண்டோமா?
ஆ கோலம் போட சொல்ல நம்ம வரலாம் வா.
ஆ சரி இப்ப நீங்க அடிக்கிற அடியில
நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் நான் நான் கேட்குறேன் கேட்டு யார் என்னன்னு பார்க்குறேன்.
ஆமா சரி கேட்காத பே. சரி.
நீ போயிட்டு
மகனே, தாய் நீ ஆச்சு நம்புடா.
அம்மா,
யார் யாரோ என்னென்னவோ சொல்லுறாங்க, அதான் நம்பாதடா.
அப்பா எப்படி செத்தாரு?
அப்ப தினந்தோறும் பால் கொண்டு போவோம், அந்த பாலை.
நீ தானே எடுத்துட்டு போவ பால்.
ஆமா, அந்த பாலை தான் அப்பா குடிச்சாரு.
சரி.